வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். தமிழ்நாட்டில் தீண்டாமை முற்றிலும் ஒழிக்கப்பட்ட கிராமம் என்று நாகை மாவட்டம் செம்பனார் கோயில் அருகே உள்ள திருவிளையாட்டம் என்ற கிராமம் தேர்வு செய்யப்பட்டு அதற்கு பாராட்டுகள் வழங்கப்பட்டு இருக்கின்றன. தமிழ்நாட்டில் முழுமையாக தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டதாக தேடி கண்டுபிடித்து ஒரு கிராமத்திற்கு பரிசு அரசு வழங்குகிறது என்பதிலிருந்தே தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலும் தீண்டாமை இன்னும் முழுமையாக ஒழிக்கப்படவில்லை என்பதை அரசே ஒப்புக்கொண்டு இருக்கிறது. உண்மையில் கிராமங்களில் நிலவும் இந்த தீண்டாமை கொடுமைகளை எதிர்த்து அரசு எந்த முயற்சியும் மக்களிடத்திலே விழிப்புணர்வு இயக்கத்தையும் செய்வது கிடையாது. அப்படி விழிப்புணர்வு செய்கின்ற இயக்கங்களுக்கும் அரசு காவல்துறை அனுமதி மறுக்கிறது. இந்த நிலையில் திருவிளையாட்டம் கிராமம், அந்த கிராமத்தில் ஒரே சுடுகாடு, அனைத்து சாதியினருக்கும் பொது கிணறு, சாதி வேற்றுமைகள் இல்லாத ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் மட்டும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சாதி மறுப்பு திருமணங்கள் நடந்திருக்கின்றன என்று பாராட்டுக்குரிய செய்திகள் வந்திருக்கின்றன. இந்த திருவிளையாட்டம் கிராமத்தின் பஞ்சாயத்து போர்டு தலைவராக இருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர். ஆனாலும் கூட ஒரு கிராமம் இப்படி முழுமையாக தீண்டாமையை ஒழிப்பதற்கு முன் வந்திருக்கிறது என்பதற்கான வரலாற்று பின்னணியையும் நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது. இந்த திருவிளையாட்டம் கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதுகளில் தொடங்கி அங்கே தீண்டாமை சாதி ஒழிப்புக்கான இயக்கங்களை பெரியார் இயக்கம் நடத்தி கொண்டு வந்திருக்கிறது. குறிப்பாக பெரியார் இயக்கத்தை சார்ந்த சௌரி ராஜன் என்கின்ற மூத்த தலைவர் தன்னுடைய வீட்டில் உயர் சாதியில் அவர் பிறந்திருந்தவர் என்றாலும் கூட பிள்ளைகள் அத்தனை பேருக்கும் சாதி மறுப்பு திருமணத்தை நடத்தி வைத்தார். தன்னுடைய சொந்த இடத்திலேயே ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதுகளில் தொடக்க பள்ளி ஒன்றை தொடங்கினார். அதற்கு பிறகு தன்னுடைய சொந்த இடத்திலேயே உயர்நிலைப் பள்ளி ஒன்றையும் அவர் தொடங்கினார். இப்போது அது மேல்நிலைப் பள்ளியாக இருந்து இருக்கிறது. சாதி இந்துக்கள் அதிகமாக வசிக்கின்ற விலை மதிப்புள்ள தனது பழத்தோட்டத்தில் தலித் மக்களுக்கு குடியிருப்புகளை கட்டி அவர்களை சாதி இந்துக்களோடு சேர்ந்து குடியேற்ற செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார். ஜாதியை காப்பாற்றுகிற அரசியல் சட்டத்தை எரிக்கின்ற போராட்டத்தை பெரியார் ஆணையை ஏற்று கலந்து கொண்டு சிறைச்சாலையை அனுபவித்திருக்கிறார். இப்படி அந்த பகுதியில் தொடர்ச்சியாக அவர் பஞ்சாயத்து தலைவராக எந்த எதிர்ப்புமின்றி மக்களால் தேர்வு செய்யப்பட்டு இருக்கிறார்.
எனவே இப்படிப்பட்ட ஒரு தீண்டாமை முழுமையாக இல்லாத ஒரு கிராமத்தை உருவாக்குவதில் ஒரு பெரியார் தொண்டர், அதுவும் ஆதிக்க உயர் சாதியில் பிறந்தவர், அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு ஒரு கிராமத்தில் தன்னுடைய சொந்த சொத்துக்களை, சொந்த நிலங்களை அதற்காக அர்ப்பணித்து எண்பத்தி ஓரு வயது வரை வாழ்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்றாம் ஆண்டு அவர் முடிவெய்திருக்கிறார். திருவிளையாட்டம் கிராமம் முழுமையான தீண்டாமை ஒழிப்பு கிராமமாக இன்றைக்கு விளங்கி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு பின்னால் பெரியார் இயக்க தொண்டர்களின் அறுபது ஆண்டு கால உழைப்பு, அதிலும் குறிப்பாக சௌரிதாசன் போன்றவர்களுடைய அர்ப்பணிப்பு அதற்கு பின்புலமாக இருக்கிறது என்பதையும் நன்றியுடன் நாம் இப்போது நினைவு கூர்வோம். நன்றி, வணக்கம்.